ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு வந்து டிப்ஸு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியும். யாருமே தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு அம்மாவா சகோதரியாக நான் இருக்கேன். உங்கள் வீட்டில் யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். எந்த தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இந்த டிப்ஸும் இல்லை, உங்களுக்கு அதுக்கு மேலே பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குன்னா என்னை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். அடுத்தது வந்து பணம். பணத்தை வந்து நீங்கள் ஒரே இடத்துல சும்மா கட்டுக்கட்டாக அடுக்கி வச்சிங்கன்னாக்கா அது வந்து நிற்காது உங்ககிட்ட. ஒரு நாள் அப்படியே போயிடும். அதுக்கு அது வந்து எப்போவுமே போகணும் வரணும் போகணும் வரணும், மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும் பணத்துக்கு. அதுக்காக போகணுன்னா என்ன மேடம் எல்லாம் செலவழிச்சிடணுமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் வந்து செலவழிக்கிறீங்க, செலவழிக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட தேவையானதுக்கு செலவழிங்க, அதுக்கு இது கிடையாது. செலவழிக்கும் பொழுது ஐயோ போகிறதே செலவழிக்கிறோமேன்னு நினைக்காதீங்க. தேவையானதுக்கு வந்து சந்தோஷமாக செலவழிங்க. ஏன்னா செலவழிச்சிருக்கும் போதே நீங்கள் வந்து சொல்லிட்டு செலவழிங்க. நீ பல மடங்காக திரும்பி வான்னு சொல்லிட்டு செலவழிங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அடைச்சி வச்சுருக்கிற பணத்தை டெய்லி எடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து அதை வந்து கலைச்சி விட்டு மூவ் பண்ணுங்கள். அது கம்பல்சரி பண்ணி ஆகணும். நீங்கள் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் வந்து போயிடும். எனக்கு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணாங்க. பணம் வந்து நிறையா வச்சுருந்தாங்களாம், அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருந்தாங்க. பணமாக சேர்த்து வச்சுருக்காங்க. ஏழைங்க தான் இத்தனைக்கும் பணமாக சேர்த்து வச்சுருக்காங்க, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்காங்க. பார்த்தாக்கா கரையான் அரைச்சிருச்சு. அந்த மாதிரி வேண்டாமே, மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ண பண்ண தான் பணம் வந்து உங்களுக்கு சேரும். நீங்கள் இருக்கிற பணத்தையும் வந்து லைட்டாக அந்த இருக்கிற இடத்துலையே வந்து லைட்டாக கலைச்சி கலைச்சி விட்டு மூவ் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள். பணம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்ககிட்ட சேரும். அதே மாதிரி வந்து பணத்தை செலவழிக்கும் பொழுது ஒரு இதில் கையில் வந்து பிடிச்சிட்டு நீ போய் பல மடங்காக திரும்பி வான்னு சொல்லிகிட்டே பண்ணுங்கள். உங்ககிட்ட பணம் வந்து நிறையா சேரும். அடுத்தது பணத்தை வந்து சில பேர் வந்து பணம் வந்து நிறையா இருக்கும், இல்லைனாக்கா போயிருக்கும் அவங்கக்கிட்டேருந்து. அவங்க என்ன பண்ணுவாங்க, விரக்தியில் என்னத்த பெரிய பணம் இதனால என்ன வந்துட போகிறது அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்காதீங்க. பணத்தை மதிக்க தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் நீங்கள் பேசுங்க. பணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ மதிக்க தெரிஞ்சவங்க கிட்ட பேசுகிறீங்களோ உங்ககிட்டையும் பணம் பெருகும். அதனால் எப்போவுமே வந்து பணத்தை மதித்து அதுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்குறவங்க கிட்டேயே நீங்கள் உங்கள் பழக்கத்தை வச்சுக்கோங்க. அது வந்து உங்ககிட்ட பணத்தை பெருக்கிறதுக்கு உபயோகமாகும். இல்லைனாக்கா உங்கள் உங்கள் அவங்க பேசுகிற அந்த நெகட்டிவ்ஸ் உங்கள் மேலேயும் வரும். நீங்களும் அது மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவீங்க. பணம் வந்து உங்கள் கையை விட்டு போயிடும். பணம் தான் உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் பணத்தை பற்றி நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்ட எப்போவுமே பழகாதீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, வேறு ஏதாவது ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு இருந்தாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.